வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டு கடை மூணு போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் திருச்சி ரோடு இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி ரோட்டிலிருந்து ஆஃப் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்ட் ஏரியா நாலு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டல் இன்கம் நாற்பதாயிரரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை ஒன்னேகால் கோடிங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.